Chennai Marina கடற்கரையில் தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட 3 பெண் தூய்மை பணியாளர்கள் மயக்கமடைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மெரினா கடற்கரையில் உழைப்பாளர் சிலை முன்பு தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் 3 பெண் தூய்மை பணியாளர்கள் மயக்கமடைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்த காட்சிகளை நாம் பார்த்தோம். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களில் 3 பெண்களுக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சந்தோஷ், தற்பொழுது சென்னை மெரினா கடற்கரையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்த காட்சிகளை நாம் பார்த்தோம். ஏற்கனவே ஒரு பெண் தூய்மை பணியாளர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மேலும் 3 பேருக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
நிச்சயமாக சிகாமணி, காவல்துறையினுடைய இந்த அடக்குமுறை என்பது தூய்மை பணியாளர்களை பெருமளவு பாதித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து அறவழியில் போராட்டம் நடத்தியிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை கைது நடவடிக்கையின் மூலமாக தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பாகவே 13 தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களில் ஒருவரை சரமாரியாக தாக்கி இருப்பதும் அந்த பெண் தூய்மை பணியாளர் 2 தினங்களாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மூன்றாவது நாளாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை அச்சுறுத்தக்கூடிய வகையிலும் அதே போல இவர்கள் பாதிப்படைந்து மனசோர்வு இருக்கக்கூடிய நிலையில் அவர்களை மேலும் வலுக்கட்டாயமாக கைது நடவடிக்கை ஏற்படுத்தியதன் அடிப்படையிலும் தொடர்ச்சியாக அவர்கள் மயங்கி விழக்கூடிய நிலை என்பதுதான் இருந்தது. குறிப்பாக 2 பெண் தூய்மை பணியாளர்கள் மயங்கி விழுந்த நிலையில் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு கொண்டிருக்கும் போதே மூன்றாவது தூய்மை பணியாளர் ஒருவரும் மயக்கமடைந்திருந்தார். குறிப்பாக அவர்களை மருத்துவமனைக்கு கூட அழைத்துச் செல்லாமல் தண்ணீர் தெளித்து அவர்கள் அந்த மயக்கம் தெளிந்தவுடன் உடனடி கைது நடவடிக்கை என்பதை காவல்துறையினர் ஒரு அடக்குமுறையாக தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது இங்கு கூடியிருக்கக்கூடிய 100 தூய்மை பணியாளர்களை தற்போது காவல்துறையினர் உடனடியாக கைது செய்து அவர்களை அப்புறப்படுத்தியும் இந்த இடத்தை பாதுகாத்து இருக்கின்றனர். மெரினா கடற்கரையின் இந்த உழைப்பாளர் சிலை அருகேதான் இந்த போராட்டம் என்பது மூன்றாம் நாள் போராட்டமாக வெகு ஜன மக்களுடன் இந்த போராட்டம் என்பது நடத்த திட்டமிட்டிருந்தனர். ஆனால் தற்போது காவல்துறையினர் இதற்கு முன்பாகவே இந்த இடத்திற்கு வருகை தந்ததால் அவர்களால் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபட வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை தொடர்ச்சியாக காவல்துறையினர் வாகனங்களில் ஏற்றி சமுதாய நலக்கூடங்களில் மீண்டும் அடைப்பதற்கான திட்டம் என்பதனை எடுத்திருக்கின்றனர். இதனால் கைது நடவடிக்கையின் போது தூய்மை பணியாளர்களுக்கு உடலளவிலும் மனதளவிலும் பெருமளவு பாதிப்பு இருப்பதாகவும் பேட்டியின் வாயிலாகவும் தெரிவித்து இருக்கின்றனர். தொடர்ச்சியாக பெண் தூய்மை பணியாளர்களை ஆண் காவல்துறையினரே அவர்களை அழைத்து செல்லக்கூடிய காட்சி என்பதும் வேதனையை கொடுக்கிறது. குறிப்பாக பெண் காவல்துறையினர் தொடர்ச்சியாக வருவதற்கு தாமதமானதால் ஆண் காவல்துறையினரே அவர்களை கைது நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய காட்சி என்பதையும் நம்மால் பார்க்க முடியும். தொடர்ச்சியாக இங்கு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வந்த 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். 13 பெண் தூய்மை பணியாளர்கள் மட்டுமே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய வகையிலும் அவர்களுடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஆதரவு தெரிவிக்க வரக்கூடிய சங்கங்கள் மற்றும் அமைப்புகளையும் தொடர்ச்சியாக காவல்துறையினர் அச்சுறுத்தல் என்பதையும் கொடுக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் தான் தற்போது இந்த மூன்றாம் நாள் போராட்டம் என்பது சென்னை உழைப்பாளர் சிலை அருகே நடந்து கொண்டிருக்கும் போது இந்த கைது நடவடிக்கையின் போதும் மயக்கமடைந்து கீழே விழுந்த தூய்மை பணியாளர்களை மீண்டும் பாரபட்சம் பார்க்காமல் அவர்கள் கைது செய்யப்பட வந்த வாகனங்களிலேயே அவர்களை ஏற்றி அழைத்து செல்வதும் குறிப்பிடத்தக்கது. சிகாமணி,
சந்தோஷ், ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டங்களை முன்னெடுத்தனர். ஆனாலும் கூட நீதிமன்றம் அனுமதி பெற்ற இடங்களில் மட்டுமே நீங்கள் போராட்டம் நடத்திக் கொள்ளலாம் என்று அறிவித்ததை தொடர்ந்து அவர்கள் போராட்டமானது கைவிடப்பட்டது. தற்பொழுது ஆனாலும் கூட தங்களுடைய கோரிக்கையானது இதுவரை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை, அரசானது செவி கொடுத்து கேட்கவில்லை என்று கூறி மறுபடியும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக வைக்கிறார்கள்?
நிச்சயமாக இவர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக மாநகராட்சி அலுவலகத்திற்கு முன்பாகவே அந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டதை அடுத்து உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் சொன்னவாறு போலவே வழக்கு என்பதும் தொடரப்பட்டிருந்தனர். இவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த போராட்ட இடம் என்பதையும் கொடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை என்பதையும் தெரிவித்திருக்கின்றனர். அதே போல உயர்நீதிமன்றத்தில் வந்த அந்த குறைந்தபட்ச ஊதியம் என்பது தூய்மை பணியாளர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதையும் இதுவரை மாநகராட்சி எந்த ஒரு அமல்படுத்துவதற்கான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதே இவர்களுடைய பெரும் குற்றச்சாட்டாகவும் இருந்து வருகிறது. அதே போல அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தினாலும் கூட அதனை கலைப்பதற்கும் அதே போல எங்களை போராட விடாமல் தடுப்பதற்கும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக முற்பட்டு இருப்பதாகவும் வேதனை என்பதனை தெரிவித்திருக்கின்றனர். ராம்கி நிறுவனத்தில், அதாவது தனியார் மயப்படுத்தப்பட்ட நிறுவனத்தில் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் என்றும் அரசு மாநகராட்சி அலுவலகமே இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அடிப்படை ஊதியமான ஊதியத்தை கொடுக்க வேண்டும் என்பதே இவர்களுடைய பிரதான கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக இந்த 5-6 மண்டலங்களில் மட்டுமே இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு உழைப்போர் உரிமை இயக்கம் சங்கத்தின் மூலமாகவும் பல்வேறு அந்த போராட்டங்களை முன்னெடுப்பதற்காகவும் அடுத்த கட்டமாக திட்டம் என்பதனையும் தீட்டி இருக்கின்றனர். இவர்களுடைய போராட்டம் என்பது அரசு செவி சாய்க்காததால் இந்த இரண்டாம் கட்டமாக தான் இந்த 13 பெண் தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான அந்த ஒரு வாய்ப்பையும் பெற்றிருந்தனர். குறிப்பாக அந்தனுடைய போராட்டம் என்பதையும் ஆரம்பித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே காவல்துறையினர் கைது செய்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அவர்களை கைது செய்து சமுதாய நலக்கூடங்களில் அடைக்கப்பட்டு மாறி மாறி அவர்களை அலக்களிப்பதாகவும் பெரும் குற்றச்சாட்டை என்பதனையும் வைத்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் நேற்றைய தினம் பார்த்தோம் என்றால் ராஜாஜி அகல் ஆதம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் தனியார் மண்டபத்தில் தூய்மை பணியாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய வகையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலை ஓரங்களில் அமர்ந்து ஆதரவு என்பதையும் கொடுக்கப்பட்டிருந்தனர். தொடர்ச்சியாக அவர்களை கைது செய்யப்பட்டு அதே போல நேற்று இரவு நள்ளிரவு 12 மணி அளவில் தான் ஓட்டேரி பகுதியில் அழைத்து சென்றதாகவும், அதே போல அங்கிருந்து நடந்து செல்லுங்கள் என்று காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அவர்களை இறக்கிவிட்டதாகவும் குற்றச்சாட்டு என்பதனை முன்வைத்திருக்கின்றனர். ஆனால் தற்போது மூன்றாவது நாளாக அவர்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேற்றும் வரையிலுமே நாங்கள் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்ற உறுதியுடன் தற்போது இந்த மூன்றாம் நாள் போராட்டத்திலும் ஈடுபட்ட முற்பட்டனர். இதற்கு முன்பாகவே காவல்துறையினர் இந்த பகுதியில் குவிந்திருந்ததாலும், அதே போல மெரினா கடற்கரை பகுதியில் முழுவதுமே ரோந்து பணியில் தொடர்ச்சியாக காவல்துறையினர் ஈடுபட்டு வந்தனர். 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மெரினா கடற்கரையினுடைய உழைப்பாளர் சிலை மட்டுமல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய கடற்கரை மணற்பரப்பிலும் போராட்டத்தில் ஈடுபட வந்த தூய்மை பணியாளர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என கண்டறிந்து அவர்களையும் கைது செய்து தற்போது காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றி சென்று கொண்டிருக்கின்றனர். தற்போது பார்த்தோம் என்றால் அந்த 13 தூய்மை பணியாளர்களுடன் போராட்டத்தில் முன்னிறுத்த வந்த 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மட்டுமே இந்த உழைப்பாளர் சிலை அருகே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களை காவல்துறையினரும் வலுக்கட்டாயமாக தற்போது கைது நடவடிக்கை ஈடுபட்டு சமுதாய அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். எத்தனை முறை கைது செய்தாலும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வரையில் நாங்கள் எங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்ற உறுதியுடன் தூய்மை பணியாளர்கள் தற்போது வரையிலுமே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல வழக்கறிஞர்கள் இவர்களுக்கு ஆதரவாக உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய சங்கத்தின் சார்பில் இயக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக வழக்கறிஞர்களும் ஒரு புறம் இந்த சட்டத்திற்குட்பட்டு அவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களுக்கான முன்னெடுப்பு என்பதையும் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வருவதாக இந்த விளம்பர திமுக அரசு செய்து வருவதாகவும் நேரடி குற்றச்சாட்டு என்பதை வழக்கறிஞர்களும் தெரிவித்து வருகின்றனர். தற்போது வரையிலுமே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்த முற்பட்டாலும் தொடர்ச்சியாக காவல்துறையினர் அவர்களை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்து வருகின்றனர். தற்போது வரையிலுமே பார்த்தோம் என்றால் நேற்றைய தினத்தில் மட்டுமே 10க்கும் மேற்பட்ட சமுதாய நலக்கூடங்களில் அவர்களை மாற்றி மாற்றி கைது செய்து அடைத்து வைக்கப்பட்டிருப்பதும், அதே போல ஒரு சில தூய்மை பணியாளர்களை வாகனத்திலேயே ஏற்றி சுற்றி வருவதும், அவர்களை ஒரு சரியான இடத்தில் கைது செய்து அடைக்காமல் தொடர்ச்சியாக ரோந்து பணியிலேயே அந்த வாகனம் சுற்றி வருவதாகவும் குற்றச்சாட்டு என்பதனை தெரிவித்திருக்கின்றனர். இந்த 13 தூய்மை பணியாளர்களில் ஒருவர் ஸ்டான்லி மருத்துவமனையில் 2 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் நேற்றைய தினம் அவருக்கான இந்த 12 தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்ட மண்டபத்தில் மீண்டும் போராட்டத்தை தொடர்வதற்காக அவர் இன்றும் வந்திருந்தார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த 13 தூய்மை பணியாளர்களும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களும் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சியை போலவே மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய உழைப்பாளர் சிலை அருகே காவல்துறையினர் தொடர்ச்சியாக அவர்களை போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாகவே இந்த கைது நடவடிக்கை என்பதையும் செய்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக தற்போது வரையிலுமே இந்த பகுதியில் தூய்மை பணியாளர்கள் நடமாட்டம் இல்லாத அளவிற்கு தான் காவல்துறையினர் தங்களுடைய கண்காணிப்பில் கட்டுக்கோப்பில் வைத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் உழைப்பாளர் சிலை அருகே ஒரு 50 மீட்டருக்குள்ளாகவே இந்த சாலையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டும் அதே போல கயிறுகள் கட்டப்பட்டும் எந்த ஒரு தூய்மை பணியாளர்களும் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபடாத வகையில் காவல்துறையினரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறையினர் மீது தொடர்ச்சியாக இந்த தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது எங்களை முறையாக கைது செய்தால் அவர்களை சரியான இடத்தில் தான் வைக்க வேண்டும். ஆனால் இது போன்று வாகனங்களில் ஏற்றி அலக்களிப்பதும் அதே போல தனியார் மண்டபங்களில் மாற்றி மாற்றி எங்களை அலக்களிப்பதும் மனவேதனையை தருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். கைது நடவடிக்கையின் போது அவர்களுக்கான உடல் ரீதியான ஒரு அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான ஒரு நிகழ்வுகள் நடைபெறுவதாகவும் காவல்துறையினர் மீது அச்சப்பட்டு வருவதும் தூய்மை பணியாளர்கள் அந்த பேட்டியின் மூலமாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்களை கைது செய்யக்கூடிய வாகனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தூய்மை பணியாளர்கள் தற்போது இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கான அறிகுறிகள் தென்பட்டாலோ இல்லது அவர்களது நடமாட்டம் இருந்தாலோ கூட காவல்துறையினர் எந்த ஒரு தயக்கமுமின்றி கைது செய்ய தயாராக இருக்கின்றனர் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக குறைந்தபட்ச ஊதியத்தை கொடுக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் மதிக்காமல் மாநகராட்சி இவர்களை முழுவதுமாக அலக்களித்து இருப்பதாகவும் தொடர்ச்சியாக குற்றம் தெரிவித்து இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் கடந்த 2 நாட்களாகவே இவர்கள் போராடி வரக்கூடிய இந்த கொருக்குப்பேட்டை பகுதியில் தான் முதலில் இந்த போராட்டம் என்பது தொடங்கப்பட்டிருந்தது. உண்ணாவிரத போராட்டம் என்பதையும் தொடங்கியிருந்தனர். அந்த 13 நபர்களையும் தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்களை கைது செய்து ஒழுங்கான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.